என் அன்பு பிள்ளையே, உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கின்றேன் குழந்தையே. உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் saiappa நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய செய்யும். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடம் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என்ற என் saiappa சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயரிய நடைமுறையில் உள்ள நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்க செய்யும். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கின்றாயா? தனிமரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனிமரம்தான். இதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகின்றேன். எப்போதும் உன் saiappaவின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு தங்கமே. இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகின்றதா என கேட்கத் தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் வாழ வைப்பேன். எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாத தங்கமே. எந்த நொடிப்பொழுதிலும் உன் நிலை மாறும். கவலைப்படாதே. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். துன்பங்களை நீக்கி இன்பங்களை பெருக்கி, தீமையை நீக்கி நன்மையை பெருக்கி, வறுமையை போக்கி செல்வத்தை பெருக்கி உன் வாழ்வில் எல்லா நல்ல அம்சங்களையும் நான் உனக்கு வழங்குவேன் குழந்தையே. என் பார்வை உன்மீது தான், என் கவனமும் உன்மீது தான். கலங்காமல் இரு. உன் saiappa நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். நீ எனக்கு எதையாவது செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு நீயே மறந்தாலும் நான் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் அதை உனக்கு ஞாபகப்படுத்துவேன். நீ அதை பற்றி எதுவும் நினைக்க தேவையில்லை. எனக்கு தேவையானது உன்னுடைய முழுமையான பக்தி மட்டுமே. கலங்காதே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு, அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் வரும். நான் அதை உனக்கு அருள்வேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் தீரும் தங்கமே. கலங்காதிரு. வறுமையும் வலியும் மட்டும்தான் வாழ்க்கையா saiappa? இதற்குத்தான் நான் உன்னை வணங்க வேண்டுமா என்றெல்லாம் நீ 1000 முறை குமுறினாலும் உன் அழுகின்ற மனதிற்கே நன்றாய் தெரியும். அதற்கு ஆறுதல் நான் தான், ஆதரவும் நான் தான் என்று. பணம் மட்டும் வாழ்க்கையை எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடாது தங்கமே. எனவே வாழ்வின் அற்புதங்களை நம்பிக்கை கொண்டு கணக்கிடு. இன்று உன்னிடம் இருக்கும் எல்லாம் மிக பெரும் செல்வந்தனிடம் கூட இல்லை. எல்லாமும் நானாயிருக்க எதற்கு நீ வருந்திக் கொண்டிருக்கின்றா? நீ ஏன் ஒவ்வொரு முடிவிலும் நிலையற்றவராக இருக்கின்றா? அது உனக்கு நல்லதல்ல குழந்தையே. உன் முடிவின் உறுதியற்ற தன்மையால் மற்றவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். வேலை பற்றி நீ எந்த முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ ஏதாவது ஒரு வேலையை பற்றி முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ உண்மையிலேயே வேலை செய்ய விரும்பினால் தடைகளை நினைக்காமல் வேலை செய். நீ உண்மையிலேயே யாரையாவது நேசிக்கின்றாய் என்றால் அவர்களை கவனித்துக்கொள். முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. உன்னை நம்பியவர்களுக்கு நீ திடீர் அன்பையும் திடீர் வலியையும் கொடுப்பதை நீ கவனித்தால் நீ அசாதாரணமாக இருப்பதை காட்டுகின்றது. எனவே உன் நடத்தையால் அது உன் அன்புக்குரியவர்கள் அல்லது அன்பான குடும்பத்தின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும் குழந்தையே. உன் அமைதியற்ற மனதில் இருந்து விடுபட தியானம் செய். என் மீது உனது நம்பிக்கையை அசைக்காமல் வைத்திரு. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உண்மையாக இருக்கின்றவரை பொய்யானவர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள் குழந்தையே. பல போராட்டங்களுக்கு பிறகு நீ ஒரு புதிய தொழில் அல்லது வேலையை தொடங்குகின்றாய். நீ எப்படி எல்லாவற்றையும் முயற்சித்தாய் என்பது எனக்கு தெரியும். வரும் நாட்களில் உன் வெற்றிகரமான வழிகளை காண்பிப்பேன். கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் தங்கமே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதில் இருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளாதே.
என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது குழந்தையே. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன்பு நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அதுவரை பொறுமையோடு இரு. உன் saiappa நான் இருக்கின்றேன். கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த 6 எதிரிகளிடமும் நீ எப்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேரானந்தத்தை நீ அடைய இந்த 6 எதிரிகளிடமும் போராடு. நிச்சயமாக நான் அதற்கு உனக்கு உதவுவேன். என்னை நம்பு. மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கின்றா. அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கின்றது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். கெடுதல் என்றால் உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனது தந்தையாகிய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை குழந்தையே? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம். உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கொள், பிறகு பேசு. வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும் கடைப்பிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி நிச்சயம் கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதிலாக நான் சுமப்பேன். கலங்காதே. சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. அனைத்து துன்பத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தையே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் உறுதியாக செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல, நான் தேவையற்ற பேச்சே உறவுகளை தொலைப்பதற்கு காரணம். பேச்சை அடக்கினால் உறவு நிலைக்கும். அதிக கோபப்படுபவர் நல்லவராக இருப்பர், இல்லையில் நன்றாக ஏமாற்றப்பட்டவராக இருப்பார்கள். வாழ்ந்து காட்டு குழந்தையே. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை தவிர்த்து வாழ்ந்து காட்டு. விழுதுகள் தரையை தொட்டுவிட்டால் பின் வீழ்வதே இல்லை. அதே போல்தான் நாமும் இறையுணர்வை அடைந்து விட்டால் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இழந்த பின்னும் என்னால் முடியும் என்று எவன் நிமிர்ந்து நிற்கின்றானோ அவனே சாதிக்கின்றான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றான். சோதனைகளால் நீ சூழப்படும் போதெல்லாம் கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என கூறும் முதல் குரல் இறைவனுடையதாயிருக்கும். நீ அவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கும் வரை. என் தங்கமே, ஏன் வருத்தப்படுகின்றா? நீ இழந்தது மீண்டும் கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்வது நிச்சயம் நடக்கும். எங்கு போய்விடப் போகின்றது? அமைதியாக இரு தங்கமே. அது பிரம்மாண்டமாக வேறு வடிவில் உன்னை வந்து சேரும். குழந்தாய், எதை நினைத்தும் கவலை வேண்டாம். உன் சாயி நான் இருக்கின்றேன். என் கரத்தை கெட்டியாக பிடித்துக்கொள். நீ நினைக்கும் காரியம் வெற்றி கிட்டும். கலங்காதே. நீ என் துவாரகமாகியின் குழந்தை. நான் உன் வீட்டிலும் மனதிலும் கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். நீ மனதால் பூஜித்தால் போதும், நீ நினைத்ததை நடத்தி வைப்பேன். வாழ்வில் வேலை வாய்ப்பினை பெறுவார். உன் பிள்ளைகள் நலம் பெறுவர். உறவுகள் உன்னை பாராட்டும். நான் அதிசயத்தை உண்டாக்குவேன். நீ என் பொக்கிஷம். கலங்காதே. யாருமின்றி தனியாய் நிற்கின்றோம் என கவலை கொள்ளாதே. தனியாய் நீ நிற்பதால் என்னவோ, துணையாய் இந்த சாகி நான் வந்திருக்கின்றேன். என்னை நம்பு. உனது மகிழ்ச்சியான தருணங்களில் நான் உன் கூடவே நடந்து வந்தது போல் உனது துன்பமான தருணங்களிலும் நான் உன்னை நடக்க விடாமல் என் தோள் மீது சுமந்து செல்கின்றேன். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே பல விஷயங்களில் சொல்லி சொல்லி அருள் செய்திருக்கின்றேனே, நினைவில்லையா உனக்கு? பிறகென்ன பயம்? உனக்கு சாதகமான முடிவை கொடுத்து விட்டேன். நம்பிக்கையுடன் அதை உணர்ந்து எப்போது முதலே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றார். வேலையற்ற மனிதர்களின் தேவையற்ற பேச்சுகளுக்கு ஒருபோதும் செவி கொடுக்காதே. உன் கவனம் கடமையின் மீதும் எண்ணம் கடவுளின் மீதும் வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை தங்கமே. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. முடியாது என தெரிந்தாலும் முயற்சித்து பார். ஒரு நாள் உன்னால் நிச்சயம் முடியும். நான் துணை இருக்கின்றேன். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. நீ தொலைவில் இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி, உனக்கு நான் நிச்சயம் உதவுவேன். எதையும் தேடி சென்று அலையாதே. உனக்கு தேவையானது நிச்சயம் என்னிடமிருந்து வரும். என்மேல் நம்பிக்கை இருந்தால் தக்க சமயத்தில் உன்னை காப்பேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது தங்கமே, உன்னை கை தூக்கிவிட உன் saiappa நான் இருக்கின்றேன் என்று. உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். பொறுமையாக இரு. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நான் இருக்க எதற்குமே நீ கலங்கக்கூடாது குழந்தையே. உன் சாயி உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். என் தங்கமே, துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராகினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் காப்பேன். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் தங்கமே. நீ அறிந்ததைக் கொண்டு கடவுளை வழிபடு. உனது உள்ளத்தில் இருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது கடவுளை வழிபடுவதற்கு. என் ஆசை பெற்ற பிள்ளை திறமை உள்ளவர்களுக்கே என்ற முன்னுரிமையின் அடிப்படையில் உனக்கான வெகுமதி காத்திருக்கின்றது. பெறுவதற்கு நீயும் தருவதற்கு நான் இருக்க கையேந்தி பெற்றுக்கொள்ள தயாராயிரு. நான் இந்த பௌதிக உடலுக்கு ஷீரடியில் மாத்திரம் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்துள்ளேன். என் வருகைக்கு எல்லைகள் இருக்க முடியாது. நீ என்னை எங்கும் காணலாம். நீ நினைத்தவுடன் உன் அருகில் நான் இருப்பேன். இல்லறம் என்னும் பூந்தோட்டத்தில் புன்னகை என்றும் பூத்து குலுங்க அன்பென்ற நீரை அன்றாடம் ஊற்றுங்கள். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் கிடைக்கப் போகின்றது. மலை போல் வருகின்ற துன்பத்தை பனி போல் நீக்கி பாரத்தை நான் நீக்குவேன். என் வைரமே, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்காதே. என் முன் வந்து அமைதியாக உட்கார்.
உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் புரிந்து கொள்வார். உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன். நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.